வணக்கம். இது காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். மரக்கறிகளின் விலையில் வீழ்ச்சி, ஓய்வு பெறும் வயதை அதிகரிக்க தீர்மானம். புலமை பரிசில் பரீட்சார்த்திகளுக்கு கவனத்திற்கு. யாகி புயலின் தாக்கம், பலி எண்ணிக்கை 254ஆக உயர்வு. ரணிலும் அனுரவும் ஒரே அரசியல் குழு, sajith premadasa. மதுபான சாலைகளுக்கு பூட்டு. கடந்த நாட்களை விட நேற்றைய தினம் மரக்கறிகளின் விலை சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதன்படி பேலியகொட மெனிங் சந்தையின் 1 கிலோகிராம் கேரட் 200 ரூபாயாகவும் 1 கிலோகிராம் போஞ்சி 150 ரூபாயாகவும் பதிவாகியுள்ளது. அத்துடன் 1 கிலோகிராம் வெண்டைக்காய் 180 ரூபாவிற்கும் 1 கிலோகிராம் கோவா 2000 ரூபாவிற்கும் விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 1 கிலோகிராம் பாகற்காய் 200 ரூபாயாகவும் 1 கிலோகிராம் பச்சை மிளகாய் 150 ரூபாயாகவும் பதிவாகியுள்ளது. ஊழியர்களின் ஓய்வு பெறும் வயதை அதிகரிக்க சீனா தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சீனாவின் மக்கள் தொகையை குறைந்து வருவதையும் ஊழியர்களின் வயது அதிகரித்து வருவதையும் அடுத்து குறித்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி சீனாவின் புதிய ஓய்வூதிய கொள்கை அடுத்த ஆண்டு ஜனவரி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இதற்கமைய ஆண்களின் ஓய்வு பெறும் வயது 60 வயதிலிருந்து 63ஆகவும் அலுவலக பணிகளில் ஈடுபடும் பெண்களின் ஓய்வு பெறும் வயது 55இலிருந்து 58ஆகவும் உயர்த்தப்பட்டுள்ளது. ஐந்தாம் தர புலமை பரிசில் பரீட்சை இன்று நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் பரீட்சைக்கு தோற்றவுள்ள மாணவர்களுக்கு விசேட அறிவிப்பொன்றை பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். பரீட்சைக்கு பேனா பயன்படுத்தினால் கருப்பு அல்லது நீல நிற பேனாவை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் எனவும் வேறு நிறங்கள் பயன்படுத்தக்கூடாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சிறுவர்கள் பென்சிலை பயன்படுத்தினால் அதற்கு தடையில்லை எனவும் பென்சிலால் எழுதும் பிள்ளைகள் சில பென்சில்களை எடுத்து வருமாறும் குறிப்பிடப்பட்டுள்ளது. பரீட்சை நிலையத்திற்கு அழிப்பான் மற்றும் தண்ணீர் போத்தல் ஆகியவற்றை எடுத்துச் செல்ல அனுமதிக்கப்படுகிறது. மேலும் ஸ்மார்ட் கைகடிகாரங்கள் மற்றும் கோப்பு அட்டைகளை பரீட்சை நிலையத்திற்கு எடுத்துச் செல்ல அனுமதி இல்லை எனவும் பரீட்சைகள் ஆணையாளர் குறிப்பிட்டுள்ளார்.
யாகி புயல் காரணமாக வியட்நாமில் ஏற்பட்ட மண் சரிவு மற்றும் வெள்ள அனர்த்தத்தினால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 254 அதிகரித்துள்ளது. அத்துடன் இதுவரை 82 பேர் வரை காணாமல் போயுள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இது 30 ஆண்டுகளில் வியட்நாமை தாக்கிய மிகவும் சக்தி வாய்ந்த புயலாக கருதப்படுகிறது. அத்துடன் 15 லட்சம் மக்கள் தங்களது குடியிருப்புகளுக்கான மின்சாரத்தை இழந்துள்ளதாகவும் சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. ரணில் விக்ரமசிங்கவும் அனுரகுமார திசாநாயக்கவும் ஒரே அரசியல் குழு என எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa தெரிவித்துள்ளார். ஹப்ராத்துவ பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் வைத்தே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் 220 லட்சம் மக்களின் மீது வரிச்சுமையை அதிகரிப்பதே குறித்த குழுவின் தேவையாகும். கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது ranil wickremesinghe என்னை தோல்வியடை செய்ய முயற்சி செய்தார். இந்த தேர்தலிலும் என்னை தோல்வியடை செய்யவே முயற்சி செய்து வருகிறார். வரியை குறைப்போம் என்று கூறி சலுகை வழங்குகின்ற ஜனாதிபதி இன்று 10 லட்சம் பேரின் மின்சாரத்தை துண்டித்திருக்கிறார். லட்சக்கணக்கான சிறிய மற்றும் நடுத்தர வர்த்தகங்கள் மூடப்பட்டு இளம் தலைமுறையினரின் தொழில் வாய்ப்பு இழக்கப்பட்டுள்ளது. இதற்கு பிரதான காரணம் பொருளாதாரம் சுருக்கப்பட்டமையாகும். பொருளாதாரத்தை விரிவாக்குவது ஐக்கிய மக்கள் சக்தியின் கொள்கை திட்டத்தில் உள்ள விடயமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் sajith premadasa தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து மதுபான சாலைகளும் 2 நாட்களுக்கு மூடப்படும் என மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. மதுவரி திணைக்களம் ஆணையாளர் MJ Gunasiri இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் காரணமாக நாடளாவிய ரீதியிலுள்ள அனைத்து மதுபான சாலைகளும் மூடப்படும் என மதுவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி எதிர்வரும் 21 மற்றும் 22 திகதிகளில் மதுபான சாலைகள் மூடப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். $12.6 பில்லியன் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான பேச்சுவார்த்தை அடுத்த வாரத்தில் இலங்கையில் தனியார் கடன் வழங்குநர்களுக்கும் இலங்கை அதிகாரிகளுக்கும் இடையே அடுத்த வாரம் மூன்றாவது சுற்று பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளது. விடயத்துடன் தொடர்புடைய தரப்பினர் மேற்கோள் காட்டி ஃப்ளூபெக் இணையதளம் இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. அதற்கமைய மீளச் செலுத்தப்பட வேண்டிய 12.6 பில்லியன் அமெரிக்க டாலர் இறையாண்மை பத்திரங்கள் தொடர்பாகவும் கடன் மறுசீரமைப்பு தொடர்பில் இணக்கம் காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் காசநோய் தொற்று தற்போது அதிகரித்துள்ளதுடன் இந்த தொற்று நோய் மரணங்களுக்கு பிரதான காரணமாகவும் உள்ளது. 2021ஆம் ஆண்டின் காசநோய் தடுப்பு சிகிச்சை தொடர்பாக உலக சுகாதார நிறுவனத்தின் வழிகாட்டுதலுக்கு ஏற்ற வகையில் இலங்கைக்கும் வழிகாட்டுதல் தயாரிக்கப்பட்டுள்ளது.
அதற்கமைய காசநோய் தடுப்பு மற்றும் மார்பு நோய் தொடர்பான தேசிய நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் அமுல்படுத்த உத்தேசிக்கப்பட்டுள்ள பராமரிப்பு மாதிரியின் வினைத்திறனை அவதானிப்பதற்காக காலி மாவட்டத்தின் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்காக 3,87,280 அமெரிக்க டாலர் நிதியை வழங்குவதற்கு காசநோய் மற்றும் நுரையீரல் நோய் தொடர்பான செயற்படும் சர்வதேச சங்கம் சம்மதம் தெரிவித்துள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீடத்துடன் சுகாதார அமைச்சின் காசநோய் தடுப்பு மற்றும் மார்பு நோய் தொடர்பான தேசிய நிகழ்ச்சி திட்டமும் இணைந்து மேற்குறித்த ஆய்வினை மேற்கொள்ளப்படவுள்ளது. அதற்கமைய குறித்த ஆய்வை மேற்கொள்வதற்காக காசநோய் மற்றும் நுரையீரல் நோய் தொடர்பான செயற்படும் சர்வதேச சங்கம், சுகாதார அமைச்சு மற்றும் ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகம் ஆகியவற்றுக்கிடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கையெழுத்திடுவதற்காக கல்வி அமைச்சர் மற்றும் சுகாதார அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. ஆப்பிரிக்க நாடுகளில் எம்பொக்ஸ் எனப்படும் குரங்கு காய்ச்சல் நோய் பரவி வருகிறது. இதுவரை 700க்கு மேற்பட்டோர் குரங்கு காய்ச்சலினால் பலியாகினர். கடந்த வாரத்தில் மாத்திரம் 107 மரணங்கள் பதிவாகியுள்ளது. இந்த நிலையில் குரங்கு காய்ச்சலுக்கான தடுப்பூசியை டென்மார்க்கைச் சேர்ந்த பவாரியன் நார்டிக் எனும் உயிர் தொழில்நுட்ப நிறுவனம் தயாரித்துள்ளது. பல்வேறு கட்ட பரிசோதனைகளுக்கு பின் உலக சுகாதார ஸ்தாபனம் குறித்த தடுப்பூசி ஒப்புதல் வழங்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் 5 வருடங்களுக்கு காணாமலாக்கப்பட்டவர்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணப்படும் என ஜனாதிபதி ranil wickremesinghe மீண்டும் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் முற்றுவெளி விளையாட்டரங்கில் நேற்று இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உலகிலுள்ள மக்களின் பிரச்சினைகள் அரசியல் பிரச்சினைகளுக்கு மாத்திரம் மட்டுப்படுத்த முடியாது. வடக்கிற்கு அபிவிருத்தியும் அவசியம். ஏனைய மாகாணங்கள் முன்னேறுகையில் வடக்கு பின்தங்கிவிடும். சர்வதேச நாணய நிதியத்துடன் இலங்கை அரசாங்கம் ஆரம்பித்துள்ள வேலை திட்டத்தை முன்கொண்டு செல்ல வேண்டும். ஏற்றுமதி வருமானத்தை அதிகரித்து அதனை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும். இந்த நிலையில் எதிர்வரும் 5 வருடங்களுக்குள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் பிரச்சினைகளுக்கான தீர்வு காணப்படும் என ஜனாதிபதி ranil wickremesinghe தெரிவித்துள்ளார். மகியங்கனை பதுளை பிரதான வீதியில் மகியங்கனை விகாரைக்கு அருகே நேற்றைய தினம் பிற்பகல் இடம்பெற்ற விபத்தில் 4 பேர் காயமடைந்துள்ளனர். மகிழுந்து ஒன்றும் முச்சக்கர வண்டியொன்றும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. விபத்தில் காயமடைந்த முச்சக்கர வண்டியின் சாரதி உள்ளிட்ட 4 பேர் மகியங்கனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். உக்ரைன் ரஷ்யா போர் 2 ஆண்டுகளுக்கு மேலாக நீடித்து வருகிறது. இந்த போரில் ரஷ்ய ராணுவத்தில் இந்திய இளைஞர்கள் இணைக்கப்பட்டு போரில் ஈடுபடுத்தப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் அங்குள்ள இந்திய இளைஞர்கள் சிலர் தங்களை காப்பாற்றும்படி காணொலி ஒன்றினை வெளியிட்டுள்ளனர்.
இந்த விவகாரம் சர்ச்சையான நிலையில் சமீபத்தில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யாவுக்கு விஜயம் மேற்கொண்டார். இதன்போது அவர் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை சந்தித்து ரஷ்ய ராணுவத்தில் உள்ள இந்திய இளைஞர்களை பணியிலிருந்து விடுவிக்குமாறு வலியுறுத்தினார். இதற்கு ரஷ்யா இசைவு தெரிவித்த நிலையில் 45 இந்தியர்கள் ரஷ்ய ராணுவத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு தாயகம் திரும்ப உள்ளனர். மேலும் 50 இந்தியர்கள் விரைவில் விடுவிக்கப்படுவார்கள் எனவும் வெளியுறவு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் விடுவிக்கப்படுபவர்களின் தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களைச் சேர்ந்த 4 இந்தியர்கள் நேற்றைய தினம் இந்தியா திரும்பியுள்ளனர். ரஷ்யாவில் மாதம் 1 லட்சம் ரூபாய் ஊதியத்திற்கு வேலைவாய்ப்பு உள்ளது என கூறி அழைத்துச் செல்லப்பட்ட குறித்த இளைஞர்கள் உக்ரைன் போர் தொடங்கியதும் வலுக்கட்டாயமாக ரஷ்ய ராணுவத்தில் சேர்க்கப்பட்டு போர் முனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் ரஷ்ய ராணுவத்தில் தாங்கள் அடிமைகள் போல் நடத்தப்பட்டதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர். காலை 6 மணி முதல் நாளொன்றுக்கு 15 மணி நேரம் வேலை செய்ததாகவும் மனிதாபிமானமற்ற சூழ்நிலையில் உள்ளதாகவும் குறித்த இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர். AK-12, AK-74 வெடிகுண்டுகள் உள்ளிட்ட ஆயுதங்களை கையாள்வதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டதாகவும் கடுமையான தொல்லைகள் கொடுக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் துப்பாக்கி குண்டுகள் சத்தம் இன்னும் எங்களின் காதுகளில் இறைந்து கொண்டிருக்கிறது. வேலையின் போது நாங்கள் சோர்ந்து விட்டால் கால்களை நோக்கி துப்பாக்கியால் சுடுவார்கள். போரில் நண்பர்கள் பலரின் மரணத்திலிருந்து தாங்கள் இன்னும் மீளவில்லை எனவும் குறித்த இளைஞர்கள் தெரிவித்துள்ளனர்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.